Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
கிருஷ்ணகிரியில் பள்ளி மாணவி சிறுமி பதிமூன்று வயசு பாலியல் சீண்டல் இதுக்கெல்லாம் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து உயிரிழந்துட்டார். அவருடைய தந்தையும் சாலை விபத்தில் மரணம் அடைந்துட்டார். இப்போ இந்த குறித்து நாம் தமிழர் சீமான் அவருடைய கட்சியை சார்ந்தவர் தான் அவர், அதை நீக்கிட்டாங்க. இருந்தாலும் அது குறித்து பேசலை. இப்போ இன்னைக்கு கொல்கத்தா மருத்துவ மாணவி உயிரிழப்புக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கிருஷ்ணகிரி பள்ளி மாணவி சம்பவத்தை குறித்து பேசாது, அதுக்காக போராட்டம் நடத்தாது ஏன் அப்படின்ற ஒரு விவாதம் கிளம்பிருக்கு. சீமான் ஏன் அது குறித்து பேசலை?
அதாவதுங்க, எல்லாருக்குமே வந்து அவங்க கட்சியில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை வெளிப்படையாக பேசுறதில்ல, அமைதியாக இருக்கிறது, முடிஞ்ச அளவுக்கு அதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறது. அதுக்கப்புறம் அது வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கட்சி விட்டு நீக்கிறது. நான் கட்சி விட்டு நீக்கிட்டா அப்புறம் நான் அதான் கட்சி விட்டு நீக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி சொல்கிறது. ஸோ அப்போ சீமான் அவர்கள் வந்து மற்ற கட்சி தலைவர்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அது மாதிரி தான் நடந்திருக்காரு. சரி, மற்ற கட்சிகள் வந்து இதை பெருசு பண்ணான்னு பார்த்தா திமுக இதை பெருசு பண்ண முடியாது. ஏன்னா ஆட்சியில் அவங்க இருக்கிறாங்க. அண்ணா திமுகவை பொறுத்தவரை நியூஸே ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. என்னைக்கு எதை பண்ணணுன்ற அந்த ஒரு இதுவே கிடையாது. அதாவது எதை செய்தியாக்கணும் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று, இது வந்து என்னை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தரவுகள் வந்து இன்னும் முழுசாக வெளியில் பத்திரிகையாளர்களுக்கே வரல. ஏன்னா சம்மந்தப்பட்டதில் ஒரு சாலை விபத்து, அந்த மரணம் அதெல்லாம் வரலாம் வரவே அது வந்து கரெக்டாக வரல. அதனால் அந்த செய்தி வந்து இன்னும் பெருசாக ஆகலை. நேற்று கூட எனக்கு ஒரு ஒரு செய்தி ஒன்று எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தகப்பனாரே வந்து குழந்தைய வந்து சிதைக்கிறாரு, பாலியல் சீண்டல். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு அந்த குழந்தை என்ன பண்ணுறாங்க, இந்த இன்ஸ்டா இதுலலாம் பழக்கமாகி இன்னும் ஒரு ரெண்டு ஆண்களோட தொடர்பு ஏற்பட்டு அவங்களோட போய் வெளியில் போய் தங்குறது கொள்றதுலாம் இருக்குது. இது ஒரு செய்தி எனக்கு வருது. அப்போ வரும்போது எனக்குள்ள ஒரு இது, இந்த செய்தியை எழுதாமே விட்டுட்டா என்ன, இப்படி ஒரு செய்தியை போட்டு அதை நாலு பேர் படித்து இந்த இந்த கெடுபுத்தி கேவலமான இந்த எண்ணோட்டம் மற்றவர்களுக்கு வந்து விடுமோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு. அப்போ நான் என்னோட இன்னொரு மூத்த நண்பரோட கேட்டுட்டு இருக்கேன், சார் இது நம்ம இந்த நியூஸை கில் பண்ணிட்டா என்ன சார், திட்டுவாங்க நம்மளை, இந்த செய்தியை நம்ம விட்டோம் அப்படின்னு, பட்டு இதனுடைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவர் என்ன சொன்னார்னா, இப்போ இது நடந்து முடிஞ்சிருக்கு, மேபி இதை நீ நீ வந்து இப்படி பார்க்குற, நீ இதை இப்படி பாரு, இதை பார்த்துட்டு மற்ற தாய்மார்கள் மற்ற அப்பாக்கள் வந்து உஷாராவாங்கல்ல, செல்ஃபோனை குழந்தைங்க கிட்ட ரொம்ப நேரம் கொடுக்காதீங்க, உங்களை அந்த குழந்தைகளை சுற்றி யார் வேணா அந்த வக்கர புத்தியோடு இருப்பாங்க, அப்போ ஒரு விழிப்புணர்வை மாற்றுறதுக்கு கூட இருக்குது அப்படின்னும் போது அப்போ நாங்கள் என்ன ஒரு முடிவு எடுத்தோம்னா, இது எப்பயுமே இருக்கிறதா நடைமுறை, புதுசாக ஒரு முடிவு இல்லை. அப்போ அந்த குழந்தையை பற்றின அந்த தகவல் எதுவுமே போடாமல், அது எந்த ஊர் எந்த தெரு எதுவுமே சொல்லாமல், எந்த காவல்துறை இது விசாரிக்குது, அதான் எந்த ஸ்டேஷனில், அதுவுமே இல்லாமல் ஒரு ஒரு மேம்போக்கா ஒரு தகவலை சொல்லணும், இந்த தகவலை வந்து மறைத்து கிரைத்து அது வெளியில் அந்த ஐடென்டிட்டி வராமல் சொல்லணுன்ற மாதிரி இருக்குது. அப்போ கிருஷ்ணகிரி விஷயத்தை நான் அப்படி தான் கிட்டத்தட்ட நான் அதையும் பார்க்குறேன். ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நம்ம பெருசாக்கணும். ஒரு சில விஷயத்தை வந்து விஷயத்தை பெருசாக்காம விசாரணையை தான் தீவிரப்படுத்தணும். அப்போ இந்த கிருஷ்ணகிரி விஷயத்தில் வந்து விசாரணத்தை தீவிரப்படுத்தணுன்றது நான் பார்க்குறேன். அது மற்றபடி அரசியல் கட்சிகளோட அவர்களோட நிலைப்பாடு எப்படின்றது நம்ம பார்க்கணும்.
இல்லை, நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் கரெக்டு. அதாவது தகவல் பெருசாக போகணும், ஒரு அவேர்னஸ் ஏற்படணும். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட சம்பவத்தை பற்றி அதில் பாதிக்கப்பட்டவங்கள வெளில வரக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறீங்க. ஆனால் நாம் தமிழர் சீமான் எல்லாத்தையும் கடுமையாக விமர்சனம் பண்ணும்போது, எல்லா அரசியல் நிலைப்பாட்டிலையும் பேசும்போது இதை பேசாமல் இருப்பது அப்படின்றது தான் விமர்சனமாக இருக்குது. அதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி கட்சியில் ஒரு அவப்பெயர் வந்துடுது, குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிறாங்க, நீக்கிடுறோம், அதோடு முடிஞ்சிருச்சு அப்படின்றதாலும் அதற்கு பின்னால் அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த குடும்பத்திற்கு நிதி வசூலித்து அவருடைய மனைவிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் ஒரு பெரிய விமர்சனமாக இருக்குது. இந்த பார்வை நீக்கியது ஒரு பக்கம் இருக்குது, அவங்களுக்கு நிதி திரட்டி கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்குது. இது அதாவது பள்ளிக்கூடத்தில் மாணவிக்கு இந்த மாதிரியான ஒரு துயரம் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு சம்பவத்தை விட்டுட்டு கொல்கத்தாவுக்கு போராடும் போது கொல்கத்தாவுக்கும் போராடட்டும், தமிழ்நாட்டுக்கும் போராட வேண்டாமா அப்படின்ற எண்ணம் வராதா?
இல்லை, அது கரெக்டான ஒரு கேள்வி தான் நீங்கள் கேட்குறது. ஏன்னா இவர் வந்து இவரும் அரசியல் கட்சி நடத்துகிறாரு. இப்போ மற்ற ஊர் பிரச்சனைன்னும் போது பயங்கரமாக அண்ணன் வந்து முழ முழமாக பேசுவார். இப்போ தன்னோட கட்சிக்காரர்கள் ஏதோ பிரச்சனை வருது, கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னும் போது அதில் வந்து ஒரு ஒரு கருத்தோ இல்லை ஒரு ஒரு பெரிய விஷயமோ இல்லை ஒப்புதலோ எதுவுமே கிடையாது. இதே மாதிரி ஒரு சம்பவம் பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரத்தில் நடந்தது. மகாராஷ்டிரத்தில் வந்து ஏதோ நாலு வயது சிறுமி, இங்கே வயது அதிகம் அப்படின்னும் போது இப்போ அங்கே வந்து ஆகஸ்ட் இருபத்தி நான்கு தேதியில் வந்துட்டு ஒரு ஒரு மாநிலம் தழுவிய ஒரு போராட்டத்தை அறிவித்துட்டு அப்போது உத்தவ் தாக்கரே வந்து கேள்வி கேட்குறாரு, குழந்தைங்க ஒரு நாலஞ்சு வயசு குழந்தை கூட பாதுகாப்பு இல்லைன்னா என்ன நடக்குது அப்படின்னும் போது அப்போ நம்ம இந்த பேட்டர்ன் எல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம ஏதோ இது கிருஷ்ணகிரி, மகாராஷ்டிரா, கல்கட்டா, அப்புறம் முன்னாடி நடந்த நிர்பயா கேஸு, அதுக்கப்புறம் அபயா கேஸ் அப்படி இல்லை. இந்த நாடு முழுவதும் வந்து ஒரு கேவலமான ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னா பெண்களை வந்து தொட்டாவோ இல்லை பெண் குழந்தைகளை வந்து பாலியல் சீண்டல் பண்ணிட்டு நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்ற அந்த தைரியம் வந்து நிறைய மனிதர்கள் என்று சொல்ல முடியாது, நிறைய மிருகங்களுக்கு வந்து அந்த பர்வர்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அந்த ஒரு வக்ர புத்தி இருக்கும். ஆண்களா என் பார்வையில் அவர்கள் ஆண்களா இருக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அது தகுதி இருக்கு இல்லை அப்படின்றது சமுதாயத்திற்கு இவர்கள் தேவைதானா அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை இருக்கு. இப்போ இதுல வந்து ஆனால் நாம் தமிழர் சீமான் வந்து இதுல கருத்து சொல்றது அப்படின்றது அவரோட நிலைப்பாடு, அவர் சொல்லலைன்றது அது தவறு, அது ஒரு தவறான முன் உதாரணம். ஏன்னா அவரை தலைவர்களாக ஏற்றக்கூடிய தம்பிகள் என்ன நினைச்சிருவாங்கன்னா, அண்ணனே எதுவும் பெருசாக பேசலை, அவங்கள வந்து இது பண்ணலை, அதை பற்றி பே பேசலை, அதனால அது ஓகே அப்படின்ற மாதிரி எடுத்துடக்கூடாது. இப்போ தலைவர் என்பவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அப்போ coming back to the subject, இது வந்து ஒரு ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்குது, இந்தியாவில் அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்குது. மம்தா பானர்ஜி அவர்களோட ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க பிரதமர் அவர்களுக்கு. என்னன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இந்த மாதிரி ரேப் கேஸ் எல்லாத்துலேயுமே வந்து இந்த விசாரணை என்பது இல்லை இந்த கன்விக்ஷன் என்பதெல்லாம் ஒரு சிக்கலாக இருக்குது, அதனால் இதற்கு வந்து ஒரு சிறப்பு சட்டம்லாம் வேணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க என்னென்னா பதினஞ்சு நாளில் ட்ரையல் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போ இது வந்து உண்மையிலே அந்த மாதிரி ஒரு சிறப்பு சட்டம். அதாவது எப்படின்னா எல்லாத்துக்கும் fast track court நம்ம வச்சுருக்கோம். வெறும் பெண்களுக்கு இல்லை பெண் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இந்த பாலியல் பாக்ஸ்கோலேருந்து ஆரம்பிச்சு இந்த மாதிரி வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு ஒரு தனி நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் அதிகமாக ஆக்கி, அதாவது இப்போ மற்றதெல்லாம் நாலு மணி அஞ்சு மணிக்கு கோர்ட்டு முடியும்னா இதை ஒரு ஒரு மணி நேரம் கூட கூட ஒர்க்கிங் ஹவர்ஸ் வச்சுக்கலாம், ஒரு ரெண்டு ஷிஃப்ட்டில் போட்டு இதை வந்து நீங்கள் ஒரு fast track court மாதிரி ஒரு சிஸ்டம் பண்ணி ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு இதை நீங்கள் நடத்துனீங்கன்னா நாடு முழுவதும் ஒரு பயம் வரும். அதே மாதிரி நிறைய நேரத்தில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கான தண்டனைகள் வந்து கொடுக்கறது கிடையாது. மனிதாபிமானம், ஒரு தூக்கில் போடுறது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து கற்கால அப்படின்ற மனிதர்களுக்கு தான் மனிதாபிமான சட்டங்கள் இருக்கும். மிருகங்களுக்கு, குழந்தைகளை சிதைப்பவர்களுக்கோ இல்லை பெண்களை மானபங்கப்படுத்தவர்களுக்கோ அவர்கள் மனிதர்களாக பார்க்காதீங்க. நீங்கள் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒரு புலி ஊருக்குள்ளேருந்து வருது, வயிற்று பசிக்கு குட்டி போட்டிருக்கும். தாய் புலிக்கு என்ன தேவை? அது குழந்தை குட்டியை காப்பாற்றணும். அதுக்கு என்ன பண்ணும்? வேட்டையாட முடியும். சம்டைம்ஸ் ஏதோ கிடைக்கல அப்படின்னும் போது என்ன பண்ணுது? மனுஷால் அடிச்சு. அப்போ அதை மேனீட்டர் ஆக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? அதை ஐடென்டிஃபை பண்ணி ஒன்று சுட்டு கொன்னுடுறோம், இல்லைன்னா அங்கேருந்து பிடிச்சி கொண்டு போய் வேறு இடத்துல ஜெயிலில் வைக்கிற மாதிரி வச்சிடறோம். அப்போ ஒரு புலி, ஐந்தறிவு இருக்கிற புலி ஒரு சமுதாயத்துக்கோ இல்லை சமுதாயத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து உயிர் பிரச்சனையோ இல்லை அவங்க வாழ்வியல் ரீதியாக ஒரு பிரச்சனை பண்ணிடுச்சுன்னா அச்சோபோச்சோன்னு கத்துறோம். இந்த முகரக்கட்டைங்கள்லாம் நம்மளை சுற்றியே இருக்குது. இந்த இந்த கேவலமான முகங்கள், இந்த முகங்கள் மீது நடவடிக்கை என்பது போது அந்த எவிடன்ஸ் அழிக்கப்படுது. கல்கட்டால கூட பார்த்தோம். அதாவது பெண் முதலமைச்சராக இருக்கிற இடத்துலயே ஒரு நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். நாடு முழுவதும் கொந்தளிப்பாய் போயிருக்கு. அப்போ பெண் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலைக்கு போனால் பிரச்சனை, படிக்க போனால் பிரச்சனை, ஸ்கூலில் விளையாட போனால் பிரச்சனை, டியூஷன் போனால் பிரச்சனை. இப்போ என்ன எங்கே பிரச்சனை? அது வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை, சொந்தக்காரனா ஒரு சில எவனா இருக்கும். அப்போ இங்கே என்ன தேவைப்படுது அப்படின்னா ஒரு கடுமையான சட்டம். அதாவது எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது வந்து நான் சட்டம் படித்த அந்த புரிதலோட அடிப்படையில் பேசுகிறேன். பதினஞ்சு நாள் இல்லை ஒரு இருபது நாளில் வந்து விசாரணை முடித்து விடும். ஏன்னா இப்போ ஒருத்தர் பார்க்குறாரு, இந்த சம்பவத்தை பார்த்துறாரு, அவர் வந்து சொல்கிறாரு, ஆமாம்மா எனக்கு இந்த ஆள் மேலே சந்தேகமாக இருக்குது, இந்த ஆள் அந்த குழந்தைய தனியாக அடிக்கடி கூப்பிட்டு பேசிட்டு மிட்டாய் கொடுத்துட்டு அங்கே இங்கே போயிட்டு இருந்தாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா, ஒரு இருபது நாளில் நீங்கள் அந்த விசாரணை முடிக்கிறீங்கன்னா நீங்கள் அடுத்து ஒரு பத்து நாள் கூப்பிட்டீங்கனாலும் அவர் வருவார். இன்னைக்கு விட்டுட்டு ஆறு மாதம் கழிச்சு வாய்தா, அப்புறம் அடுத்த இயரிங் இன்னும் மூணு மாதம் கழிச்சு அப்படின்னும் போது அப்போ அவர் வீட்டில் எதனா ஃபங்க்ஷன் இருக்கும், இல்லை கெட்டது இருக்கும், இல்லை அவர் வேலைக்கு போகணும், லீவ் இருக்குமோ இருக்காதோ. அப்போ ஒரு விட்னஸுக்கே எவ்வளவு பிரச்சனை இருக்குது. அப்போ வந்து அந்த டைம் ஆவாவ என்ன ஆகும்னா அவங்களோட மனநிலை மாறும். இல்லை யாருனா வச்சு பயம்புத்துவாங்க, இல்லைனா யாருனா வச்சு அந்த அந்த ரெக்கார்ட்ஸை மாற்றுறதுக்கு. அப்போ அந்த கால தாமதம் இருக்குது பாருங்க, அதுதான் இங்கே ஒரு பெரிய ஓட்டை சட்டத்தில். அப்போ அந்த கால தாமதத்தை தடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் ட்ரையலை முடிச்சுட்டு இன்வெஸ்டிகேஷனை முடிச்சுட்டு தீர்ப்பு எழுதுறதுக்கு ஒரு ஒரு பத்து நாள். ஸோ அப்போ ஒரு முப்பது நாளில் ஒரு குழந்தைக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா ஒரு முப்பது நாள் இல்லை அதிகபட்சம் அந்த லீவ் கீவ் வந்தால் இன்னும் ஒரு ஒரு வாரம், ஒரு ஐந்து வாரம் அல்ல ஆறு வார காலத்துக்குள்ளே அந்த விசாரணை முடித்து தீர்ப்பு கொடுக்குமேயானால், அதுவும் அந்த தீர்ப்பு வந்து இன்னும் கடுமையான சட்டமாக இருக்குமேயானால் இந்த குற்றங்கள் வந்து குறையும். ஏன் குறையும் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த ப்ரெடேட்டரை ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க, அந்த வக்கர புத்திக்காரனை ஐடென்டிஃபை பண்ணி ஒரு மாசத்துல ஒவ்வொரு மாநிலத்தில் அப்படி அப்படியே தூக்குறீங்க சிறப்பு சட்டம் போட்டு. ஒவ்வொரு மாநிலத்தை தூக்கும்போது என்ன ஆகிடும்னா உங்களுக்கு அந்த அரெஸ்ட் நிறைய வரும். அந்த அரெஸ்ட் நிறைய வரும்போது என்ன ஆகிடும்னா சமுதாயத்தில் நல்ல நாகரிகமான நல்ல பார்வைகள் இருக்கிறவர்கள் பிரச்சனை எல்லாம் போகலாம் வரலாம். கொஞ்சம் கெடுபுத்தி இருக்கிறவனை பார்த்து அடட தூக்குறாங்கப்பா அப்படின்னும் போது அவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக தங்களை மாற்றிக்கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பாகும். இன்னொன்று, நீங்கள் அந்த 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 கெட்ட அந்த லாட்டை திரும்பி தனியாக வைக்கும்போது என்ன ஆகிடும்னா உங்களுக்கு பெண்கள் வந்து குழந்தைகள் அவங்க இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனையை வந்து அது காங்கிரஸ் ஆட்சியாகட்டும் இல்லை பிஜேபி ஆட்சியாகட்டும் இல்லை மாநில கட்சிகளாகட்டும் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு ஹைதராபாத்தில் வந்துட்டு ஒரு ஒரு இதே மாதிரி ஒரு பாலியல் சீண்டலில் ஒரு ஒரு ரேப்பு கேஸில் ஒரு பொண்ணை கொன்னுட்டாங்க. காவல்துறை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆளை ஐடென்டிஃபை பண்ணி என்கவுண்டரில் சுட்டுட்டாங்க. எந்த இடத்துல அவன் உயிர் விட்டு காவல்துறை சுட்டாங்களோ அந்த இடத்துல வந்து பிரிட்ஜு மேலேருந்து பொதுமக்கள் போய் பூ கொட்டினாங்க. அப்போது பொதுமக்களோட உணர்வு, பொதுமக்களுக்கான அவங்களோட எண்ணோட்டம், தேவைகளையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு ஒரு இடத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த பைக்கில் வந்து வேகமாக போகிறத பார்த்த உடனே பொதுமக்களே கடுப்பாகி பிரிட்ஜு மேலேருந்து நாலு பேர் சேர்ந்து அஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணாங்க, அந்த பைக்கை அங்கேருந்தே தூக்கி போட்டு உடச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் என்ன காட்டுது அப்படின்னா, நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த சட்டத்திட்டங்கள், நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த வழக்காடும் விதிகள், இல்லை அதற்கு எடுத்துக்கிற நேரம் வந்து மக்களுக்கு சில நேரத்தில் வந்து உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை குறிக்கும். அப்போ அந்த நம்பிக்கையை நீங்கள் வர வைக்கணும்னா இந்த மாதிரி இந்த தீவிரமான விசாரணை, உடனே தீர்ப்பு, உடனே தீர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது தான் இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா. இது வந்து கிருஷ்ணகிரியோட பிரச்சனையாவோ இல்லை மகாராஷ்டிரத்தோட பிரச்சனையாவோ இல்லை வெஸ்ட் பெங்கால் பிரச்சனையாவோட பார்க்கல, நான் இது ஒட்டுமொத்த இந்திய திருநாட்டுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கிறேன். அப்போ அதர் மாதிரி ஒரு ஒரு ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எல்லாம் போட்டோம் நம்ம, ரைட்டுங்களா? அது கஷ்டம். நான் சொல்றது ரொம்ப ரொம்ப சுலபம். என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆக்ட் எடுத்துன்னு வந்து பிஎம்எல் ஆக்ட் எடுத்துன்னு வரோம், டிமானிட்டைசேஷன் பண்ணுறோம், ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் போகிறோம், ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்து சாவ கிடக்கிறவருக்கு பதினெட்டு பர்சன்ட் வரி வாங்க முடியுது. இதெல்லாம் பண்ணும்போது பெண்கள் விஷயத்தில் வேகப்படுத்துகிற துரிதப்படுத்துகிற சட்டம் எங்கே? அந்த சட்டத்தில் இன்னொன்று சரத்து இருக்கணும். ஒருவேளை ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ இல்லை நாற்பது நாளுக்கு முன்னாடி இந்த இந்த கேஸில் தீர்ப்பு வரலன்னா அந்த ஐஓ, அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அதில் சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் வந்து அவர்கள் அதுலேருந்து விலகிட்டு அவர்கள் மீது டிசிப்ளினரி, அதாவது வேலையை சரியா செய்யலையா, இல்லை உண்மையிலே அவரால் விசாரிக்க முடியலையா, இல்லை அவர் வந்து இந்த வேலைக்கு தகுதியற்றவரா அப்படின்ற விசாரணை பண்ணி அவர்கள் மீதும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். அவர்கள் சம்பளத்தை பாதியாக குறைத்து இருக்கணுன்ற மாதிரிலாம் இருக்கணும் அந்த சட்டத்தில். அப்போதான் என்ன ஆகிடும்னா, போனவுடனே சரி பஞ்சாயத்து பண்ணி அந்த பொண்ணு ஒன்றும் இல்லை, இவர் தொட்டாரு கொட்டாரு, அதை தாண்டி ஒன்றும் இல்லை, அவனுக்கு குடும்பம் இருக்குது, அந்த இடத்துல அந்த அம்மா அழுகுது, காலில் விழுது, அதெல்லாம் நடக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ பஞ்சாயத்து கிஞ்சாயத்து பண்ணுறவங்களும் அப்பா இந்த கேஸில் நான் நடவடிக்கைன்னா ஏன் தலையில் துண்டு விழும், எனக்கு சம்பளம் கட்டாயிடும், ப்ரொமோஷன் நின்று போயிடும், இந்த கேஸை நான் கன்விக்ஷன் வாங்கி கொடுத்தாதான் எனக்கு அரசு உத்தியோகம் அப்படின்ற அந்த கட்டாயத்தையும் இந்த சட்டத்தின் மூலமாக திணிக்கணும். அப்போது இதில் வந்து என்னன்னா, ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இதில் வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்க, இதில் வந்து இது பண்ணாங்கன்னா அப்படின்றது அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அது நீதிமன்றத்துக்கு தான் போகுது. இப்போ நீதியரசர்கள் வந்து பார்ப்பாங்க, எது புட்டப் கேஸு, எது வந்து நடந்திருக்கு. இப்போ ஒரு குழந்தை செத்து போயிருக்கு அப்படின்னா அப்போ ஸ்ட்ரைட் எவிடன்ஸ் கிடைக்குதுன்னா அதிலெல்லாம் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டியது. அட்லீஸ்ட் இந்த சட்டத்தை பார்த்து நல்ல பேர் பயப்படும், அந்த பயத்தை கொண்டு வரணும் முதல்ல. அதுதான் பாதுகாப்பு. சட்டத்தின் பிறகு சட்டம் என்பது எல்லாத்துக்கும் வந்து ஒரு சட்டத்தை பார்த்தா ஆ எனக்காக பாதுகாக்கிறதுக்கு இது இருக்கு அப்படின்ற அந்த நம்பிக்கை வரணும். ஏதோ அந்த நம்பிக்கைன்றதான் என்னோட கேள்வி.
ஜாஃபர் சாதிக் கஞ்சா விஷயத்தில் ஒரு கைது நடவடிக்கைக்கு உள்ளாகிறாரு. அவர் திமுகவை சேர்ந்தவர். அப்படிங்கும்போது திமுகவையும் அதை தொடர்பு படுத்துகிறோம், உதயநிதியும் அதை தொடர்பு படுத்துகிறோம். விசாரிக்க வேண்டிய விசாரணை இல்லை இல்லை அவங்க தொடர்பு படுத்துகிறோன்றது வந்து அரசியல் தலைவர்களை சொல்கிறேன் நான்.
இல்லை நம்ம தொடர்பு படுத்தலை, அவங்க தொடர்புல இருக்கிறாங்க. ஆ ம் ம் ம்
ஆனால் அண்ணாமலை வந்து அதிலலாம் தொடர்பு படுத்தி பேசின அண்ணாமலை இந்த கிருஷ்ணகிரி விஷயத்தில் அந்த குற்றம் சாட்டப்பட்டவரும் அவர் தந்தையும் இறந்திருப்பது ஒரு மர்மம் இருக்கிறது அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் ஏற்கனவே எலி பேஸ்ட் சாப்பிட்டு ஒரு தடவை சூசைட்டுக்கு அட்டன் பண்ணார், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இந்த நேரத்துலையும் கைது நேரத்துக்கு முன்னாடியே அவர் எலி பேஸ்ட் சாப்பிட்ருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இது இந்த குற்றம்ன்றது ஒரு கொடுமையாக பார்க்கக்கூடிய விஷயம். நம்ம ஊர் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை பாதிப்புன்றது வந்து எல்லாருக்குமே அது ஒரு பார்க்காதவங்களுக்கு கூட குழந்தைன்றது ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம். இதில் இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு வந்து பரிந்து பேசுறது மர்மம் இருக்கிறதுன்னா மர்மம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இதிலெல்லாம் எதையும் கருத்து தெரிவிக்காம கஞ்சா மாதிரியான விஷயத்துல திமுகவுக்கு அவ்வளோ அட்டென்ஷன் கொடுக்கக்கூடிய அண்ணாமலை ஏன் இதில் விலகி இருக்கிறாரு? அவர் வந்து ஒரு அரசியல் தலைவராக இப்படி பேசுறது பேசுறாரா இல்லை அரசியல் பண்றதுக்காக பேசுறாரா?
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த விஷயத்தில் அண்ணாமலை அவர்களுக்கு போதிய தரவுகள் போயிருக்காதுன்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, சம்டைம்ஸ் உங்களுக்கு தரவுகள் தெரிஞ்சிருந்து அதன் மீது நாட்டம் இருந்து நீங்கள் விசாரித்து தரவுகள் சேர்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பேசுவீங்க, அதை வந்து எதிர்த்து போராட்டம் பண்ணுங்க. மேபி இது என்ன ஒரு பிரச்சனைனா, ஜாஃபர் சாதிக் விஷயம் வந்து சென்னையில் நடந்தது. உங்களுக்கு சென்னையில் எது நடந்தாலும் தலைமை மாநிலம் அப்படின்னு மாவட்டம் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா கேபிட்டல்ன்றதுனால அதனுடைய அந்த செய்தி தாக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ விசாரணை என்பது இன்னும் தீவிரப்படுத்தப்படும், தரவுகள் நிறைய எடுக்க முடியும். இப்போ கிருஷ்ணகிரி, திருவள்ளூர் அப்படின்லாம் பார்க்கும்போது என்னென்னா சென்னையிலேருந்து தள்ளி இருக்குது, இல்லை வந்து அது வந்து டயர் டூ டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா அங்கே நடக்கக்கூடிய அந்த குற்றச்சம்பவங்கள் அதனுடைய அந்த முக்கியத்தன்மை வந்து சரி நிறைய நேரத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை வந்து சேர்றதுல காலதாமதம் ஆகும். அதே மாதிரி செய்திகள் கூட சரி, இப்போ சென்னை போன்ற இடங்கள், கோயம்புத்தூர் போன்ற இடங்கள், இல்லை மதுரைலாம் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் அதிகமாக இருப்பாங்க. பட் இப்போ கிருஷ்ணகிரி மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா செய்தி சேர்க்கிறவங்களே அங்கே ஆட்கள் கம்மியாக இருப்பாங்க. அப்போ அங்கே வந்து எஃப்ஐஆர் எவ்வளோ கரெக்டாக போட்டாங்களா, டைமுக்கு போட்டாங்களா, இல்லை அந்த விசாரணை என்பது கரெக்டாக நடந்ததா, என்ன ஏது அப்படின்ற அந்த தரவுகள் கிடைக்காம கூட அண்ணாமலை அவர்கள் இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா மேபி இதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணலாம். அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது எல்லாத்துலேயுமே ரியாக்ட் அதிகமாக ஓவர் ஆக்டிங்கே பண்ணுவார் விட்டா அவர். அப்படி இருக்கும்போது அப்போ இதில் ஏன் அவர் பண்ணலாம் அப்படின்னும் போது மேபி நான் நினைக்கிறேன் மேபி அந்த டேட்டாவோ இன்ஃபர்மேஷனோ அவருக்கு வந்திருக்காது. அதனால் ஏன்னா அண்ணாமலை ஒண்டி இல்லை, அதிமுகவோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை மற்ற ப பத்திரிகையாளர்கள் அந்த செய்தியை பெருசாக்கணும், யாருமே வந்து இப்போ நீங்கள் தான், நம்ம ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு இப்போது இந்த இந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் அதிகமாக பேசியிருக்கிறோம் நம்ம. அப்போ அந்த அந்த ஒரு வேலை இருக்குது. அதை அதை வந்து இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா பேச வேண்டியது இருக்குது. அதனால் அவர் பேசலன்னு நினைக்கிறேன் நான். தகவல் மேபி கிடைக்காம இருந்திருக்கலாம், தரவுகள் இல்லாதனால கூட இருக்கு.
மற்றொரு நேர்காணலை சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.